இன்றைக்கி எறா வறுவல் பார்க்க போகிறோம். கொஞ்சம் சுக்காவாக இருக்கும் இது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சாதாரண எண்ணெய் தான். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கோம். அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ் கருவேப்பிலை போட்டுக்கலாம் அதில். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த எறா சுக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சாம்பார் சாதம், மிளகா கிள்ளி சாம்பார் வச்சுட்டு கீரை கடைஞ்சி அந்த மாதிரி சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கங்க. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா அந்த தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகட்டும். அப்போ தான் இந்த வறுவலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அரை கிலோ எறா எடுத்திருக்கேன் நான். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம். அதை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் ஒரு பெரிய காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்கேன் ஒரு ஃப்ளேவருக்கு. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போது அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறோம். உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா நல்லா வெந்துடுச்சு, எல்லாமே ஸ்மாஷ் ஆயிடுச்சு. இப்போ இந்த சுக்காக்கு நல்லா ஸ்மாஷ் ஆனால் நல்லாயிருக்கும். இப்போது 2.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. எறா இப்போ போடுறோம். இது அரை கிலோ எறா எல்லாம் போட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இது வந்து கொஞ்சம் பெரிய இறாவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பண்ணுறதுக்கு. லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இறால ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, அதுலேயே தண்ணி விடும் இறால. எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்குது, நான் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து. ரொம்ப தண்ணி ஊற்றாமல் பண்ணணும். இது நல்லா சாம்பாருக்கு, கீரை கடைஞ்சி அந்த மாதிரிக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி போடணும், கொஞ்சம் போட்டுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.